வாழ்க வளமுடன். பொதுவாகவே எந்த ஒரு பொருளையும் நாம் பயன்படுத்தாமல் இருந்தால் நாளடைவில் அதன் இயக்கம் நின்றுவிடும், மீண்டும் பயன்படுத்தாத நிலைக்கும் போய்விடும். அதுபோலவே நம்முடைய உடலும் அத்தகைய தன்மை கொண்டது. நீண்ட நேரம் கால் மடக்கி உட்கார்ந்திருந்தால் கூட உடனடியாக நாம் நடப்பதற்கு தடுமாறுவதை அறியலாம். மனிதன் கருவில் உருவாகும் பொழுதே உடலளவில் அசைவுகளை கொண்டிருக்கிறான் என்பதை நாம் அறிவோம். பிறந்து மூச்செடுத்து அழும் பொழுதே உடலின் எல்லா இயக்கங்களும் இயங்க ஆரம்பித்து விடுகின்றன வாழ்நாள் முழுதும்.
பருவ வயது முதல் வளர்ச்சி வேகம் அதிகம் இருக்கும். உடலுக்குள் அடங்கியிருக்கும் சக்தியும் ஊட்டமும் எல்லா உடல் உறுப்புகளையும் மிகச்சிறப்பாக அமைத்து நிறைவு பெறும். இதில் வித்துநாத சக்தியும் ஜீவகாந்தம் என்ற ஆற்றலும் முக்கிய பங்காற்றுகிறது எனலாம். குறிப்பாக பதினான்கு முதல் பதினாறு வயதில் இந்த நிறைவு நிலை வரும். இந்த நிறைவு நிலைக்கு பிறகே சிறுவனும் சிறுமியும் என்ற நிலை கடந்து ஆணும் பெண்ணுமாக வளர்ச்சி அடைகிறார்கள். இந்த காலத்திற்கு பிறகே அவர்களுக்கு பாலுணர்வு தூண்டலும் இயற்கையாக உண்டாகும்.
பருவம் நிறைவும் இயற்கை தூண்டலும் ஒரு சேர உடலையும் உடலுறுப்புகளையும் மனதையும் அதன் மூலமான உயிரையும் ஆட்கொள்கிறது. இதனால் ஆற்றல் இழப்பு என்ற பிரச்சனை ஆரம்பிக்கிறது. பருவ வயதில் எந்த நோயும் ஏற்படுவதில்லை. ஆனால் வலி, சோர்வு, குழப்பம் என்பது ஆரம்பிக்கிறது எனலாம். இந்த நேரத்தில்தான் அந்த பிரச்சனைகளை தீர்த்திட உடல், மனம், உயிர் ஆகிய மூன்றும் வளம் பெற உடற்பயிற்சி தேவைப்படுகிறது. முறையான இயக்கம் தந்து உடலை அசைத்து இயக்கி பழகிக் கொண்டால் உடலுக்குள் ஓடும் காற்று, வெப்பம், இரத்தம் சீராகிறது.
என்றாலும் இந்த பிரச்சனையை இயற்கை தானாக சரி செய்ய தூக்கம் என்ற மருந்தை கொடுத்திருக்கிறது. ஆனால் அந்த தூக்கத்தையும் கெடுத்துக்கொண்டால் நோய்கள் ஏற்படுவதை தவிர்க்க முடியாது. ஆனால் பருவத்தில் இதெல்லாம் தேவையா? எனக்கொன்றும் குறையில்லை என்றுதான் இன்றைய இளைஞர்களுக்கு தோன்றும். ஆனால் வருமுன் காப்பது சிறந்த வழியல்லவா? எனவேதான் பருவம் வந்த அனைவரும் எளிய முறை உடற்பயிற்சியை கற்றுத்தேரலாம் என்று Vethathiri Maharishi குறிப்பிடுகின்றார். பெயருக்கேற்றபடி மிக எளிமையாக இயல்பான அசைவுகளை கொண்ட பயிற்சியாகவும்.
பதஞ்சலி முனிவர் வடிவமைத்த அஷ்டாங்க யோகத்தில் மூன்றாவது நிலையாக ஆசனமும் நான்காவது நிலையாக பிராணயாமமும் அமைந்துள்ளது. யோகம் என்பதில் இணையாமலேயே எளிய முறை உடற்பயிற்சி வழியாகவே அஷ்டாங்க யோகத்தின் பலனை பெறவும் வழியுள்ளது. மேலும் உடலுக்கும் உடல் உறுப்புக்கும் மிக பொருத்தமான உடல் அசைவுகளை தந்து இயக்கத்தை சீராக்குகிறது. இதனால் நாள் முழுவதும் புத்துணர்ச்சியும் வாழ்நாள் நீடிப்பும் உண்டாகிறது என்பதில் ஐயமில்லை. உடலுக்கான உடற்பயிற்சி என்பதை உடலுக்கான தவம் என்றே வேதாத்திரி மகரிஷி குறிப்பிடுகின்றார்.
உடலின்றி இவ்வுலகில் வாழ்க்கை ஏது? இன்பங்கள்தான் ஏது? மிக முக்கியமாக இந்த உடலின் இயக்கமும் உடல் உறுப்புகளின் இயக்கமும் இயற்கையோடு இணைந்து இருப்பதை நாம் மறக்க முடியுமா?
எந்த வகையிலும் நம் உடலின் உடல் உறுப்புகளின் இயக்கத்தை நாம் கட்டுப்படுத்தவும் முடியாது. ஆனால் உடற்பயிற்சியின் வழியாக துணை நின்று ஆதரவு செய்யலாம். அதன் இயக்கங்களுக்கு நான் முரண்படாமல் இருப்பேன் என்பதாக உடற்பயிற்சியினால் பதில் அளிக்கலாம். நம்முடைய வாழ்நாளின் முக்கிய துணை நம் உடல்தான். அதை போற்றி பாதுகாத்திட நாம் தயங்கலாமா?
வணக்கம் அன்பர்களே, வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். வேதாத்திரிய சேனலோடு இணைந்து கொள்ளுங்கள். உங்கள் உடல் நலம், மனவளம், உயிர் வளம் பெருக்கிக் கொள்ளுங்கள். உங்கள் வாழ்க்கையையும் பொருளாதாரத்தையும் உயர்த்திக் கொள்வதற்கான வழிகள் இங்கே சொல்லப்படுகின்றன. இன்றே சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். வாழ்க வளமுடன்.